இன்ஃபர்மேஷன் டெக்னாலஜி இல்ல இசிஏ இந்த மாதிரி ஒரு ஸ்ட்ரீம் எடுத்துட்டு கவர்மெண்ட் பேங்க் ஜாப் ட்ரை பண்ணலாமா அந்த மாதிரி நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் வந்து பார்த்தோம்னா நீங்க கவர்மெண்ட் பேங்க்ல டெக்னிக்கலா என்ன மாதிரியான போஸ்டிங் ட்ரை பண்ண முடியும் இல்ல காமனா எனி டிகிரி ஹோல்டர்ஸ்க்கான ஜாப் ட்ரை பண்ணீங்க அப்படின்னா அதோட சிலபஸ்க்கும் உங்களுக்கு அந்த இன்ஜினியரிங்ல வந்து கவர் பண்ணிருப்பாங்களா கம்ப்யூட்டர்ல விட்டாரு பேப்பர் அதுக்கும் ஏதாவது சம்பந்தம் இருக்குமா அப்படிங்கிற ஒரு சின்ன பேசிக் இன்ஃபர்மேஷன் தான் இன்னைக்கு வீடியோ வந்து உங்களுக்கு ஷேர் பண்ணிக்க பாரு இது வந்து பாத்தோம்னா சிஎஸ்சி ஐடி இல்ல இசிஏ இந்த மாதிரியான ஸ்ட்ரீம் எடுத்துட்டு கவர்மெண்ட் பேங்க் ஜாப் ட்ரை பண்ணலாம் 嘛。Wow. அந்த மாதிரி யோசிச்சுட்டு இருக்க காலேஜ் படிக்கிற ஸ்டூடெண்ட்ஸா இருக்கட்டும் இல்ல காலேஜ் கம்ப்ளீட் பண்ண ஸ்டூடெண்ட்ஸா இருக்கட்டும் சோ அவங்களுக்கு வந்து பாத்தோம் ஒரு சின்ன பேசிக்கா வந்து ஒரு ஐடியா கிடைக்கிறதுக்கு இந்த வீடியோ கண்டிப்பா ஒரு சின்ன யூஸ்ஃபுல்லா இருக்கும் நினைக்கிறேன் சப்போஸ் உங்க ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்ஸ் இல்ல தெரிஞ்சவங்க யாராவது இந்த மாதிரியான ஸ்ட்ரீம்ஸ் எல்லாம் எடுத்துட்டு அடுத்து கவர்மெண்ட் பேங்க் ஜாப் ட்ரை பண்ணலாமா அந்த மாதிரி யோசிச்சுக்காங்க அப்படின்னா கண்டிப்பா இந்த மாதிரியான வீடியோ வந்து ஷேர் பண்ணி விடுங்க அவங்களோட கெரியர் கொடுத்துக்கு ஒரு சின்ன யூஸ்ஃபுல்லா இருக்கும் சோ ஃபர்ஸ்ட் வந்து பாத்தோம்னா சிஎஸ்சி ஐடி இசிஏ இவங்களுக்கும் மத்த ஸ்ட்ரீம்க்கும் கவர்மெண்ட் பேங்க் ஜாப் கிடைக்கிறதுல என்ன மாதிரி டிஃபரன்ஸ் இருக்கும் அந்த மாதிரி மாதிரி பார்த்தோம் அப்படின்னா கவர்மெண்ட் பேங்க் ஜாப் பொறுத்த பார்த்தா ஒரு எயிட்டி பர்சன்ட் இல்ல செவன்டி பர்சன்டேஜ் மேல வந்து சொல்லலாம் எலிஜிபிள் அப்படின்னு எடுத்துட்டாவே ஏனி டிகிரி முடிச்சவங்க ட்ரை பண்ணலாம் அந்த மாதிரி தான் இருக்கும் உங்களுக்கு முக்கியமா வந்து பார்த்தா கிளர்க் பிஓ இந்த மாதிரி என்ன போஸ்டிங் வந்து பார்த்தா கிளர்க் தான் கிளர்க்கு கூட நிறைய டிஃபரெண்ட் நேம்ல வந்து போஸ்டிங் வந்து உங்களுக்கு அவைலபிளா இருக்கும் அதே மாதிரி பிஓ கிளர்க் அப்படின்னா ஒரு என்ட்ரி லெவல் போஸ்டிங் போடுவாங்க பிஓ அப்படின்னா ஒரு ஆஃபீஸர்ஸ்க்கான வேகன்சி உங்களுக்கு ஸோ இது ரெண்டுக்குமே எலிஜிபிள் அப்படின்னு எடுத்துட்டா ஏனி டிகிரி முடிச்சவங்க ட்ரை பண்ணலாம் அந்த மாதிரி தான் இருக்கும் உங்களுக்கு ஸோ நீங்க வந்து பார்த்தா சிஎஸ்சி ஐடி இசிஇ இன்னும் எந்த இன்ஜினியரிங் ஸ்ட்ரீமா இருக்கலாம் இல்ல வேற டிகிரியா கூட இருக்கலாம் பிஎஸ்சி பிகாம் பிபிஏ மெடிக்கல் லைன்ல எந்த ஒரு டிகிரியா இருக்கலாம் ஸோ நீங்க கம்ப்ளீட் பண்ணிருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பா வந்து உங்க ஸ்கில் உங்க இன்ட்ரெஸ்ட் பேஸ்ல எனக்கு ஒரு என் லெவல் போஸ்டே போதும் நான் வந்து ஒரு அவவரேஜா படிக்கிற ஸ்டூடெண்ட் தான் அப்படின்னு நினைச்சீங்க அப்படின்னா கிளரிக்கல் வந்து ட்ரை பண்ணி பாருங்க இல்ல என்னால் எஃபர்ட் போட்டு படிக்க முடியும் கொஞ்சம் ஹார்ட் ஒர்க் பண்ணாலும் ஸ்டார்டிங்ல எனக்கு ஒரு ஆஃபீஸர் ஒரு அசிஸ்டன்ட் மேனேஜர் இந்த மாதிரியான போஸ்டிங் கிடைக்கணும் அப்படிங்கிற ஆசை இருக்கு அப்படின்னா பிஓ வந்து நீங்க ட்ரை பண்ணிப்பாங்க பார்க்கலாம் ஸோ எப்படி மத்த இன்ஜினியரிங் ஸ்ட்ரீம் மத்த கோர்ஸ் கம்ப்ளீட் பண்றவங்க ட்ரை பண்ணுறாங்களோ அதே மாதிரி சிஎஸ்சி ஐடி இசி மூணு ஸ்ட்ரீம் எடுத்தவங்க இந்த மாதிரியான போஸ்டிங் வந்து ட்ரை பண்ணி பார்க்கலாம் சோ இந்த இடத்துல நிறைய ஸ்டூடெண்ட்ஸ்களுக்கு ஒரு டவுட் என்ன அப்படின்னு பார்த்தா இந்த காமனா வர பேங்க் ஜாப் அதாவது கிளர்க் பிஓட சிலபஸ்க்கும் சிஎஸ்சி ஐடி இசியில் படிக்கிற சிலபஸ்க்கும் ஏதாவது சம்மந்தம் இருக்குமா முக்கியமா கம்ப்யூட்டர் ரெலவெண்ட்டான பேப்பர்ஸ் அந்த டாபிக்ல இருந்து கொஸ்டின் வருமா அந்த மாதிரி கேட்டீங்க அப்படின்னா கண்டிப்பா கம்ப்யூட்டர் வந்து இம்பார்ட்டன் வந்து கொடுத்துருக்காங்க உங்களுக்கு கிளர்க் பிஓ பொறுத்தவரைக்கும் பார்த்தா பிரிமினரி மெயின் ரெண்டு ரூமே இருக்கும் உங்களுக்கு பிஓக்கு இன்டர்வியூ இருக்கும் கிளரிக்கல்க்கு இன்டர்வியூ இருக்காது உங்களுக்கு இதுல வந்து பார்த்தா கிரிமினல்ல வந்து பார்த்தோம்னா காமனான டாபிக்ல தான் கொஸ்டின் வருது உங்களுக்கு ரீசனிங் ஆப்டியூட் இங்கிலீஷ் மூணு டாபிக் மட்டும் தான் கேட்பாங்க பட் மெயின் எக்ஸாம்ல வந்து பார்த்தா இந்த மூணு டாபிக்கும் கேட்கறாங்க எக்ஸ்ட்ரா வந்து பார்த்தோம்னா பினான்சியல் அவர்னஸ் அப்படிங்கிற டாபிக்ல இருந்து கொஸ்டின் வருது பினான்சியல் அவர்னஸ் அப்படின்னா அந்த பேங்கிங் ரிலவெண்டான அவர்னஸ் கொஸ்டின்ஸ் பத்தி வரும் உங்களுக்கு இந்த பேங்கோட ரேட் பத்தி அந்த மாதிரி டாபிக்ல இருந்து கொஸ்டின் வரும் உங்களுக்கு இது மட்டும் இல்லாமல் கம்ப்யூட்டர் ரிலவெண்டான டாபிக்ல இருந்து கொஸ்டின் வருது அது மட்டும் இல்லாமல் ஜென்ரல் அவர்னஸ் ஜென்ரல் அவர்னஸ் பொறுத்தவரை ஸ்ட்ராட்டஜிக்கே வரும் கரண்ட் அஃபர்ஸும் வரும் உங்களுக்கு பட் கம்ப்யூட்டருக்கு கண்டிப்பா இம்பார்டன் வந்து கொடுத்துருக்காங்க பட் என்ன அப்படின்னு பார்த்தா ரொம்ப கம்மியான இம்பார்ட்டன்ட் வந்து கொடுத்துருப்பாங்க உங்களுக்கு மார்க் வந்து பார்த்தா ரொம்ப கம்மியாக தான் தருவாங்க உங்களுக்கு ஸோ நீங்கள் சிஎஸ்சி ஐடி இசி கூட வந்து சொல்லலாம் ஏன்னா ஈஸியில் ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து பார்த்தா எலக்ட்ரானிக்ஸ் வந்து கம்யூனிகேஷனுக்கு இம்பார்ட்டன்ட் கொடுத்தா சிலபஸ் வந்து உங்களுக்கு டிசைன் பண்ணிப்பாங்க சிஎஸ்சி ஐடி எடுத்துருந்தீங்க அப்படின்னா அந்த கம்ப்யூட்டர் டாபிக் கொஞ்சம் ஈஸியாக இருக்கும் உங்களுக்கு அது கொஸ்டினும் ரொம்ப பேசிக் லெவலில் கேட்கறதுனால கண்டிப்பாக வந்து நீங்கள் தனியாக வந்து கம்ப்யூட்டருக்கு உட்காந்து ப்ரிப்பேர் பண்ணணும் அப்படிங்கிற அவசியம் இல்லை நீங்கள் மற்ற டாபிக் இம்பார்ட்டன்ட் கொடுத்து படிச்சீங்க அப்படின்னாவே கண்டிப்பாக கொஞ்சம் ஹை மார்க் ஸ்கோர் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு உங்களுக்கு மற்றபடி

நீங்க வந்து அந்த எக்ஸாம் கொடுத்து நீங்க வந்து அந்த எக்ஸாம் அட்டன் பண்ணாதான் கிராக் பண்றதுக்கான வாய்ப்பு கிடைக்கும் உங்களுக்கு ஓ கிளர்களுக்கும் இதே உள்ள இதே ரூல் தான் உங்களுக்கு கம்ப்யூட்டர் தெரியும் அப்படிங்கிறனால அப்படியே நீங்க வந்து ஒண்ணுமே படிக்காம எக்ஸாம் போய் எழுதுறீங்க அப்படின்னா கண்டிப்பா கிராக் பண்றக்கான வாய்ப்புகளே இல்லை அதுவும் இப்போ காம்படிஷன் அப்படிங்கிறது ரொம்பவே ஹெவியா இருக்கும் ஒரு ஆயிரம் வேகன்சி அனௌன்ஸ் பண்ணா கூட லட்சக்கணக்கில் ஸ்டூடெண்ட்ஸ் வந்து அப்ளை பண்ணிட்டு இருக்காங்க முன்னால படிக்காம கூட நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் போய் எக்ஸாம்ஸ் எழுதிருந்தாங்க பட் ரீசென்ட் டேஸ்ல மோஸ்ட்லி எல்லா ஸ்டூடெண்ட்டுமே ஹார்டர் போட்டு எக்ஸாம்ஸ் வந்து அட்டன் பண்ணிட்டு இருக்காங்க ஸோ ஈக்குவலாக எல்லா டாப்பிக்குமே ரீசனிங் ஆப்டியூடு ஜென்ரல் அவர்னஸ் இங்கிலீஷ் இந்த மாதிரி எல்லா டாப்பிக்குமே ஈக்குவலாக இம்பார்டன்ட் கொடுத்து நீங்கள் படிச்சா மட்டும் தான் கிராக் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள்

பண்ணலாமா ஒரு போஸ்டிங் வந்து பார்த்தோம்னா ஸோ உங்கள் இன்ட்ரெஸ்ட் பேஸாக நீங்கள் பிகினர்ஸாக இருக்கீங்க அப்படின்னா உங்கள் ஸ்கில் பேஸில் போஸ்டிங் வந்து சூஸ் பண்ணி அதுக்கு கொஞ்சம் எஃபோர்ட் போட்டிங்க அப்படின்னா கண்டிப்பாக கிராப் பண்ணுறதுக்கான வாய்ப்பு கற்றுக்கு அதுக்காக நீங்கள் கிளர்க் ட்ரை பண்ணால் பிஓ ட்ரை பண்ணக்கூடாது ஐபிபிஎஸ் ட்ரை பண்ணால் ஐபிபிஎஸ் ஆர்ஆர்பி ட்ரை பண்ணக்கூடாது அப்படிங்கிறதுலாம் இல்லை மேக்ஸிமம் இந்த ஆர் டாப்பிக்கில் தான் கொஸ்டின் வருது அதனால் நீங்கள் வந்து இன்ட்ரெஸ்ட் இருக்குது அப்படின்னா உங்களுக்கு என்னென்ன பேங்க் பிடிக்கும் எல்லாத்துக்குமே கண்டினியூவாக வந்து நீங்கள் அப்ளை பண்ணிகிட்டே இருக்கலாம்

பேங்க்ல வந்து பார்த்தா அதாவது ஐபிபிஎஸ் ஐபிபிஎஸ் எஸ்பிஐ இதெல்லாம் ஸ்பெஷலிஸ்ட் ஆஃபீஸர் அப்படிங்கிற ஒரு வேகன்சி வருது இது மட்டும் இல்லாம இன்னும் பேங்க்ல வேகன்சில வருது ஆர்பிஐ பி ஐ வேகன்சி வருது ஆர்பிஐ அப்படின்னா ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியா அப்படிம்பாங்க நெபர்ட் பேங்க்கானி வருது வேகன்சி இருக்கு பட் அதிகப்படியா வேகன்சி அனௌஸ் பண்றது அனௌன்ஸ் பண்றது அப்படின்னா இந்த எஸ்பிஐ பி ஐபிஎஸ் ஆர் ஆர்பி வந்து சொல்லுவாங்க உங்களுக்கு வந்து பார்த்தோம்னா ஐபிபிஎஸ் டூ கீழே வந்து பார்த்தோம்னா உங்களுக்கு

ரூரல் ஏரியாவில் இருக்குங்களா அதுக்கான பேங்க் தான் ஆர்ஆர்பி அப்படின்னு வந்து சொல்லுவாங்க ரீஜனல் ரூரல் பேங்க் அதோட ஃபுல் ஃபார்ம் வந்து பார்த்தோம்னா ஆர்ஆர்பியோட ஸோ இது கீழே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆஃபீஸ் அசிஸ்டன்ட் ஆஃபீஸர் ஸ்கேல் ஒன் ஸ்கேல் டூ ஸ்கேல் த்ரீ இந்த மாதிரியான வேகன்சி வந்து உங்களுக்கு ஆஃபீஸ் அசிஸ்டன்ட் அப்படின்னா ஒரு கிளரிக்கலுக்கான வேகன்சி ஆஃபீஸர் ஸ்கேல் ஒன் அப்படின்னா ஒரு பிஓக்கான வேகன்சி உங்களுக்கு பட் சொல்லும் இந்த மாதிரி சொல்லுவாங்க பட் எக்ஸ்பீரியன்ஸ் வந்து இதில் கேட்குறாங்க உங்களுக்கு இது மட்டும் இல்லாமல் வந்து பார்த்தோம்னா ஆஃபீஸர் ஸ்கேல் டூ அப்படின்னா உங்களுக்கு ஒரு எஸ்ஓக்கு கீழே ஈக்குவலான போஸ்டிங் உங்களுக்கு

ரூரல் ஏரியால இருக்க பேங்க் எக்ஸாம்பிளுக்கு சொல்லணும் அப்படின்னா தமிழ்நாடு கிராம பேங்க் கர்நாடக கிராம பேங்க் இந்த மாதிரியான பேங்க்லாம் வந்து சொல்லலாம் ஒரு ஸ்பெஷலிஸ்ட் ஆஃபீஸர் ஆகுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு ஸ்டார்டிங் கிட்டத்தட்ட ஒரு முப்பதாயிரம் முப்பதாயிரத்துக்கு மேல கிடைக்கிறக்கான வாய்ப்புகள் இருக்கு உங்களுக்கு இது மட்டும் வந்து பார்த்தா சிஎஸ்சி ஐடி இசிஇ ஸ்ட்ரீம் எடுத்தவங்க வந்து பார்த்தோம்னா அதாவது எம்பிபிஎஸ் அப்படிமாங்க இது சென்ட்ரலைஸ்ட் பேங்க் எக்ஸாம் தான் ஸோ இதுக்கு கீழே எஸ்ஓ அப்படிங்கிற வேகன்சி வந்து ஸ்பெஷலிஸ்ட் ஆஃபீஸர் அப்படிங்கிற வேகன்சி வந்து ஸோ இந்த மாதிரியான போஸ்ட்டுக்கும் நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கலாம் எஸ்ஓ கீழே ஐடி ஆஃபீஸர் அப்படிங்கிற வேகன்சி வந்து அதுக்கு வந்து பார்த்தா இசிஇ பி பி டெக்ல இசிஇ சிஎஸ்சி ஐடி இந்த மாதிரி முடிச்சவங்க ட்ரை பண்ணலாம் இதே போஸ்டிங்க்கு கம்ப்யூட்டர் விட்டான பிஜி முடிச்சவங்க எம்எஸ்சி கம்ப்யூட்டர் சயின்ஸ் எம்எஸ்சி இன்ஃபர்மேஷன் டெக்னாலஜி இல்லை எம்சிஏ இந்த மாதிரி முடிச்சவங்களும் ட்ரை பண்ணலாம் அப்படிங்கிற நினைச்சு பண்ணால் ஃபாலோ பண்ணிட்டு இருக்காங்க உங்களுக்கு சோ இன்ட்ரஸ்ட் அப்படின்னா கண்டிப்பா ட்ரை பண்ணி பாருங்க கிடைக்கறக்கான வாய்ப்பு கிடைக்கும் பட் என்ன அப்படின்னு பார்த்தா வேகன்சி கொஞ்சம் கம்மியாக தான் இருக்கும் உங்களுக்கு பட் என்ன அப்படின்னு பார்த்தா ஒர்க்கும் வந்து பார்த்தா ஒரு ஐடி ஆஃபீஸருக்கு கம்ப்யூட்டர் விட்டான மெயின்டெனன்ஸ் ஒர்க் வந்து கொடுப்பாங்க உங்களுக்கு ஒரு சாஃப்ட்வேர் வந்து அப்டேட் பண்றது அந்த பேங்கோட டீடைலா கரெக்ட்டா வந்து மெயின்டெனன்ஸ் பண்றது சிஸ்டம்ல ஏதாவது ஒரு ப்ராப்ளம் வந்து அப்படின்னா அதை சர்வீஸ் பண்றாங்க அப்படிங்கறத செக் பண்றது இந்த மாதிரி மெயின்டனன்ஸ் ரிலேட்டடா ஒப்டா வந்து கொடுப்பாங்க உங்களுக்கு அதுட்டாம உங்களுடைய எக்ஸாம் பேட்டர் வந்து பார்த்தா ஃபுல் அண்ட் ஃபுல் நீங்க காலேஜ்ல படிச்சது ரிலேட்டான டாபிக்கில வரதுக்கான வாய்ப்புகள் இருக்கு உங்களுக்கு இப்போ எக்ஸாம்க்கு அனிபேஸ்கீ கீழே வர எஸ்ஓக்கு கீழே வர ஐடி ஆஃபீஸ்க்கு நீங்க ட்ரை பண்றீங்க அப்படின்னா பிரீமிலரி போதேடே காமனாான டாபிக் கு வेश्चன் வரும் உங்களுக்கு காமனா ரீசனிங் ஆட்டிட்யூட் இங்கிலீஷ் இந்த டாபிக்ல வந்து வச்சன் வரும் மெயின் எக்ஸாம் போதேடே ஃபுல் அண்ட் ஃபுல் கம்ப்யூட்டர் வந்து டாபிக்கா வருது உங்களுக்கு சாஃப்ட்வேர் இன்ஜினியரிங் பத்தி டேட்டா பேஸ் மேனேஜ்மெண்ட் சிஸ்டம் பத்தி இந்த மாதிரி ஃபுல் அண்ட் ஃபுல் கம்ப்யூட்டர் வந்து டாபிக் இம்பார்ட்டன் வந்து கொடுத்துருப்பாங்க சோ நீங்க வந்து பார்த்தா சிஎஸ்சி ஓ ஐடி எடுத்துட்டு இந்த மாதிரி போஸ்டிங்லாம் ட்ரை பண்ணீங்க அப்படினா மெயின் எக்ஸாம்ல கண்டிப்பா அதிகமாக மார்க் ஸ்கோர் பண்றதுக்கான வாய்ப்பு கண்டிருக்கு உங்களுக்கு இதுவே ஈஸி எடுத்தவங்களுக்கு கொஞ்சம் டஃபா தான் இருக்கும் ஏனா ஈஸி பொறுத்தவரை ஃபுல் அண்ட் ஃபுல் சிலபஸ்ல எலக்ட்ரானிக்ஸ் அண்ட் கம்யூனிகேஷன் ரிலேட்டடான டாபிக் தான் வரும் உங்களுக்கு கம்ப்யூட்டர் ரிலேட்டடான டாபிக் வரனால கண்டிப்பா கிராக் பண்றது கொஞ்சம் கஷ்டமா தான் இருக்கும் பட் உங்களால முடியும் அப்படினா கண்டிப்பா ட்ரை பண்ணி பாருங்க ஈஸி முடிச்ச

உங்களுக்கு ஸோ சிஎஸ்சி ஐடி அது மட்டும் இல்லாமல் ஈஸி எடுத்தவங்க வந்து பார்த்தா பேங்க் ரிலேட்டடான டெக்னிக்கல் ஜாப் போகணும் அப்படின்னு ஆசைப்பட்டாங்க அப்படின்னா இந்த மாதிரியான போஸ்டிங்லாம் ட்ரை பண்ணி பார்க்கலாம் நீங்க ஸோ எல்லாமே உங்க இன்ட்ரெஸ்ட் உங்க ஹார்ட் ஒர்க் பேஸில் மட்டும் தான் இருக்கு நீங்க வந்து பார்த்தோம்னா ஈசி சிஎஸ்சி முடிச்சுட்டு இல்லை ஐடி முடிச்சுட்டு பேங்க் ஜாப் போகணும் அப்படின்னா கண்டிப்பாக வந்து ட்ரை பண்ணி பாருங்க நீங்கள் ஜென்ரலான போஸ்டிங் ட்ரை பண்ணதை விட இந்த மாதிரி ட்ரை பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு நல்ல ஒரு சாட்டிஸ்ஃபை கிடைக்கும் நீங்க படிச்சது ரிலவெண்ட்டாகவே போறனால அது மட்டும் வந்து பார்த்தோம்னா உங்களுக்கு அந்த சிலபஸும் நீங்க என்ன காலேஜில் படிச்சீங்களோ அது ரிலவெண்டான டாபிக் மெயின் எக்ஸாம்ல கேட்கறனால கண்டிப்பா அதிகமா ஸ்கோர் பண்றக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கு உங்களுக்கு இந்த ஸ்டீமை மத்த பாங்க

சிலபஸ்ல எப்படி இருக்கும் அப்படிங்கிற சின்ன பேசிக் இன்ஃபர்மேஷன் தெரிஞ்சுக்க இந்த வீடியோ கண்டிப்பா இருக்கும் நினைக்கிறேன்